பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Kerala lottery draw number win win எட்நூற்றி ஒன்பது குழுக்கள். பதினா பதினாறாந்தேதி கொடுத்த கெஸிங் பார்க்கலாம். பதினாறாந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தாறு. நான் ரெண்டு நம்பரை கொடுத்தேன் சிங்கிள் போர்டில். அதில் A B A board, B board, C board மூணுமே ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதேமாதிரி ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் கொடுத்தா அதில் ஏழு ரவுண்ட் பண்ணி கொடுத்தேன், மார்க் பண்ணி கொடுத்தேன் எடுத்துக்க சொல்லி சிங்கிளாக. ஸோ ரெண்டுமே வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்கள், த்ரீ டிஜிட்டில் நான் அஞ்சு நம்பர் கொடுத்துருந்தேன். அதில் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு எட்நூற்றி எழுபத்தாறு ரிசல்ட்டு. ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நான் மிஸ் ஆகிடுச்சு, நான் கொடு வின்னிங் எடுக்க முடியல. ஏபிபிசி ஏசிங்க பாருங்கள், ஃபுல் வின்னிங். ஏபி எண்பத்தி ஏழு, பிசியில் எழுபத்தாறு, ஏசியில் எண்பத்தாறு ஃபுல் வின்னிங்கு. பெஸ்ட்டு போர்டுன்னு சொல்லி நான் கொடுப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இல்லை வின்னிங் எடுத்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய கெஸ்ஸிங் எப்படின்னு கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. அதே மாதிரியும் பாருங்கள், ட்ரா நம்பரையும் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுக்குறதுலையும் பாருங்கள் ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கு. ஏ போர்டு எட்டு, பி போர்டுக்கு ஏழு, சி போர்டுக்கு ஆறு. அதே மாதிரி பாருங்கள், இதுலேயும் ட்ரா நம்பர்லையும் ஏ போர்டுக்கு எட்டு, பி போர்டுக்கு ஏழு, சி போர்டுக்கு ஆறு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இது மாதிரி ட்ரா நம்பர் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கெஸ்ஸிங் எடுத்திங்கனாலே முடிஞ்ச அளவுக்கு வின்னிங் எடுக்க முடியும் நண்பா. பதினேழாந்தேதி கெஸ்ஸிங் பார்க்கலாம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு ஆறு ரெண்டு, பி போர்டுக்கு ஆறு ஒன்று, சி போர்டுக்கு அஞ்சு நாலு. இந்த அறுநூற்றி அறுபத்தஞ்சே எடுத்துக்கோங்க. சப்போஸ் எட்டு வந்தனால ரெண்டும் வரலாம். பி போர்டுக்கு ஏழு வந்தனால ஆறு, சி போர்டுக்கு வந்து ஆறு வந்தனால அஞ்சு வரலாம், இல்லைன்னா நாலு வரலாம். உங்களோட கெஸ்ஸிங் என்ன வரும்னு கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சுடுங்க. முடிஞ்சால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி வரணும்னு எடுத்து நம்பர் சொல்கிறேன், அதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் எடுத்திருக்கேன், ஆறு அஞ்சு. அதில் வந்து பெஸ்ட்டாக வந்து ஆறு எடுத்திருக்கேன். த்ரீ பார்த்தீங்கன்னா ஆறு செட்டு கொடுத்துருக்கேன் நண்பா. அதில் அறுநூற்றி அறுபத்தஞ்சு என்னோடய கணக்கில் வருது. உங்களோட கணக்கு என்ன வரும்னு பார்த்து எடுத்துக்கோங்க. ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு எடுத்திருக்கேன். இந்த நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. பெஸ்ட்டு போர்டாக சிங்கிளாக எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். ஏ போர்டு ஆறு, பி போர்டுக்கு ஆறு, சி போர்டுக்கு அஞ்சு. கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்டு கண்டிப்பாக நாளைக்கு வின்னிங் வரணும், வின்னிங் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அது சிங்கிளாக ஏ போர்டுக்கு வந்து எழுபத்தாறு இருக்குல்ல, பிசி எழுபத்தாறு வந்து அப்படியே ஏபிக்கு மாற்றுவாங்க, அறுபத்தாறை மாற்றலாம். சி போர்டுக்கு ஆறு வந்து அஞ்சாக வரலாம். இது இப்போ சிங்கிளாக எடுத்திருக்கேன். ட்ரா நம்பரில் வந்து ஏ போர்டு எட்டு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது எடுத்திருக்கேன். ஸோ ட்ரா நம்பர் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது நாளைக்கு வர்றது. ஏபியில் ஒரே செட் எடுத்திருக்கேன் நண்பா. ஏபியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு, பிசி அறுபத்தஞ்சு, ஏபி ஏசியில் அறுபத்தஞ்சு எடுத்திருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங் ஏபியில் என்ன வரணும், ஏசி என்ன வரணும்னு சொல்லிட்டு கமெண்டில் அனுப்பிச்சுடுங்க.
இது வந்து பதினெட்டாந்தேதி ஸ்ரீசக்தி ட்ரா நம்பரு. இதுலேருந்து கண்டிப்பாக அஞ்சு வரும், அதே மாதிரி ஆறு வரும். அதே அதனால தான் ரவுண்ட் பண்ணி நான் அஞ்சு ஆல் போர்டுக்கு எடுத்திருக்கேன். இந்த பேஸ் பண்ணி ஒரு செட்டு இருக்குது முந்நூற்றி அறுபத்தஞ்சு. இதில் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு இதுலேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வின்னிங் வரும். நான் சொன்ன மாதிரி பெஸ்ட் பெஸ்ட்டு போர்டுன்னு கொடுத்துட்டு இந்த போர்டுலேருந்து எடுத்துங்க, கண்டிப்பாக வின்னிங் வரும் நண்பா. வந்து ஏதோ ஒரு போர்டாவது கண்டிப்பாக நாளைக்கு பாஸ் ஆகும். அதில் ஏபியாவது கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஆறு ஏதாவது காமிக்குது எனக்கு வரலாம். இன்னும் பி போர்டு வந்து ஏழு வந்ததுனால ஆறு வரலாம். த்ரீ டிஜிட்டில் உங்களுக்கு என்ன நம்பர் வரும் ஆறு செட்டு கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆல் போர்டில் வந்து பெஸ்ட்டு போர்டாக ஆறு எடுத்துக்கோங்க. நாளைக்கு கெஸ் பண்ணுறதா இருந்தால் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுங்க. ரிசல்ட்டில் வந்து பிசியில் ஒரு இருபத்தாறு பேஸ் பண்ணி எடுங்க நண்பா. இது ஏ போர்டு வந்து எட்டு இருக்குல்ல, அது வந்து டி போர்டுக்கு ஒன்பதாம் வரும். ஃபோர் டிஜிட் எடுக்கிறதா இது வந்து எட்டுனா ஒன்பது, எட்டு வந்தால் ஒன்பதாம் வரலாம். ஸோ அப்படியே கெஸ் பண்ணி ஃபோர் டிஜிட் தான் எடுத்துருக்கேன். இந்த செட் எடுத்துக்கோங்க. இது என்னோடய கணிப்பு, உங்களோட கணிப்பு என்ன வருதோ அதை எடுத்துக்கோங்க. என்னோடய கெஸ்ஸிங் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கு பேஜில் போய்ட்டு நீங்கள் கேரளா லாட்ரி கேஎன் கேஎல்என் போட்டிங்கன்னா பேஜ் வரும், அதையும் ஃபாலோ பண்ணிங்க. அதுலேயும் வீடியோ போட்டுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.